Hi G Talkiez viewers, நான் உங்கள் விஜய் சௌமியா. ஸோ இன்னைக்கு ஆர்ஜே பாலாஜி அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கிற சொர்க்கவாசல் படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆர்ஜே பாலாஜி அவர்களா இப்படியெல்லாம் நடிப்பாரா அப்படின்ற ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து இந்த படத்தினுடைய ட்ரைலர்லேயே நம்மளுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷனை க்ரியேட் பண்ணியிருந்தது. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனோடு நம்ம தியேட்டரில் போய் உட்காரும்போது அந்த எக்ஸ்பெக்டேஷனை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ண தவறிட்டாங்கன்னு தான் ஃபஸ்ட்டு நான் சொல்ல வேண்டியது. இந்த படத்தினுடைய டைரக்டர் சித்தார்த் விஸ்வநாதன், அவர் டெபியூ மூவி இது. அண்ட் இந்த படத்தினுடைய cinematographer Prince Anderson, editor Selva, and படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் கிறிஸ்டோ ஜேவியர். மலையாளத்தில் ரொம்ப சூப்பரான ஒரு மியூசிக் டைரக்டர். தமிழ்லையும் இப்போ பல படங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அண்ட் படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்கிறத தாண்டி நடித்தவங்க அத்தனை பேர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எஸ், ஆர்ஜே பாலாஜி, செல்வராகவன், ஹக்கீம், அப்புறமா கருணாஸ், நட்டி நட்டி என்கின்ற நட்ராஜன், மா ஷராஃபுதீன், இவங்க மட்டும் இல்லாமல் பாலாஜி சக்திவேல், இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங் இந்த படத்தில் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேர் இருந்து இந்த படத்தில் நம்மளை வந்து கோட்டை விட வச்ச, இல்லைன்னா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணாமல் போன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி இல்லை படத்தினுடைய ஒரு ஓவரால் சின்ன ஒரு கதையை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு படத்தில் வந்து 1999இல் நடந்த ஒரு சென்ட்ரல் ஜெயிலில், நம்மளுக்கு இப்போ கூட பாடிகார்டு முனீஸ்வரன் கோவில் இல்லைன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்க்க அதுதான் வந்து சென்ட்ரல் ஜெயிலாக இருந்தது. அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அதை எடுத்துகிட்டு தான் புழலுக்கு மாற்றிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே நடந்த ஒரு பெரிய விபரீதமான ஒரு செயல் 1999இல் ஒரு எக்கச்சக்கமான ஒரு பெரிய ஒரு கலவரம். அதனால ஒரு உயிரிழப்பு இருந்தது, போலீஸ்க்கும் வந்து இருந்தது, போலீஸ்லேருந்து கைதிகள் எல்லாருமே பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்னன்றது ஒரு பக்கம் இருக்கும்போது அதை எடுத்து அந்த ட்ரூ இன்சிடென்ட் தழுவலாக எடுத்திருக்கிறாங்க. அதில் ஒன்றும் தெரியாத ஒரு சில விஷயத்தினால நடந்த அந்த இதுவை வந்து கேஸ் இன்வெஸ்டிகேஷன் இப்படி நடந்திருக்குன்னா அதுக்கு என்ன காரணம், அதெல்லாம் வந்து ரிப்போர்ட் கொடுக்கணுன்றதுக்கு பண்ணுவாங்கல்ல, அது சார்பில் வரக்கூடியவர் தான் நட்ராஜன் நட்டி. அண்ட் அவர்கிட்ட ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதத்தில் வேர்ஷன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டு அவர் வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ணுறாரு. ஸோ அதுதான் வந்து படத்தினுடைய ஃப்ளாஷ்பேக். படத்தை வந்து ரியல் ஸ்டோரி அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்படியே ஆர்ஜே பாலாஜி அவர்கள் அவங்க வந்து அவங்க அம்மா வந்து ஒரு இட்லி கடை அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறவங்க. அவருக்கு ஒரு லவ் ட்ராக்கு, அதுலேருந்து அவர் வந்து எப்படி வந்து இப்படி மாட்டிக்கிறாரு, செய்யாத ஒரு குற்றத்துக்கு உள்ள ஜெயிலுக்கு வராரு. சென்ட்ரல் ஜெயிலில் உள்ளே போயிட்டா அதில் இருக்கக்கூடிய பேரியர்ஸ் என்னென்ன மாதிரின்றதை வடசென்னை படத்துலேயே கூட காட்டியிருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு டீம் இருப்பாங்க, அந்த பக்கம் ஒரு டீம் இருப்பாங்க, இந்த டீமில் சப்போர்ட்டர்ஸ்லாம் இங்கேயே தான் இருப்பாங்க, இந்த பிளாக்ல அந்த பிளாக்ல போனால் அவங்கள வச்சு செஞ்சிடுவாங்கன்னு தெரியுன்ற மாதிரி இங்கேயும் அதே போல் கான்செப்ட்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய அதே போல் ரவுடியாக வந்து செல்வராகவன் அவர்களை காட்டியிருப்பாங்க. அண்ட் அவர் வந்து பெரிய அளவில் அவருக்கான பில்டப் எல்லாமே இருந்திருக்கும். அதுக்கப்புறமா படத்தினுடைய எஸ்பி கேரக்டரில், ஜெயில் எஸ்பி கேரக்டரில் வந்துட்டு ஷராஃபுதீன், மலையாள ஆக்டர், அதுக்கப்புறமா ஒரு ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜியாக வந்திருக்க ஈழ தமிழ்னா வந்துட்டு ஒரு கேரக்டர், அப்புறமா பாலாஜி சக்திவேல் அவர்கள் வந்து ஒரு கேரக்டர், எல்லாருமே பிரிசனர்ஸ் அப்படி இதில், அண்ட் போலீஸாக வந்துட்டு கருணாஸ் அவர்கள், இந்த மாதிரியான அவங்கவுங்களுடைய ரோல் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆர்ஜே பாலாஜியை டக்குன்னு நம்மளுக்கு இந்த ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு அவர் ஒரு பெரிய பேரியராக இருந்தார். ஏன்னா இது வரைக்கும் அவர் வந்துட்டு எனக்கு என்ன அப்படின்ற மாதிரிலாம் ஒரு காமெடியாகவும் ஹியூமர் சென்ஸோடையும் ஆன் ஸ்க்ரீனில் நம்ம பார்த்துட்டு ஈவன் ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இதில் சடனாக அவரை வந்து நம்மளுக்கு ஒரு சீரியஸான ஒரு கேரக்டர்னும் போது கனெக்டிவிட்டி ரொம்பவே ட்ராப் ஆச்சு. அங்கேயே வந்து டைரக்டர் கொஞ்சம் இறங்கி ஸ்லோ ஆயிட்டாரு அப்படின்றது தான். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய கதை வந்து ஒவ்வொருத்தருதும் ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு வருது. அண்ட் அவங்களுடைய பர்சனலாக காட்டும்போது அவ்வளவு அந்த ஸ்டோரிக்கும் டக்குன்னு இந்த ப்ரிசனில் நடக்கக்கூடிய விஷயங்களை காட்டும் போதும் அதனுடைய கனெக்டிவிட்டியும் நம்மளுக்கு அந்த ஸ்லோ ஃபீல் வந்துடுது. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே ஃபஸ்ட்டு ஹாஃபில் ரொம்ப ஸ்லோ மூவிங்காக இருந்தது. ஸோ அந்த ஸ்லோ மூவிங்கோடு சேர்ந்து நம்மளும் வந்து டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஒவ்வொருத்தருடைய கேரக்டரும் வந்துட்டு ஒரு பெரிய அளவில் பில்டப்பில் காட்டி அதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃபில் அதனுடைய கண்டினியூஷன் தான் வந்து காட்டியிருக்கிறாங்க. முழுசாக ரிவீல் பண்ணது அப்படின்றது செகண்ட் ஹாஃபில் தான். அண்ட் ஒவ்வொருத்தருடைய ரியலான கேரக்டர் அண்ட் இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் யார் யாரெல்லாம் இருப்போம் அப்படின்றதெல்லாம் இப்போ நீங்கள் சென்ட்ரல் ஜெயில் இப்போ இல்லை, புழல் ஜெயில் அப்படின்னா அந்த சென்ட்ரல் ஜெயிலுன்றது நம்ம படங்களில் தான் ஓகே ஜெயில்னா இப்படி தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்றதெல்லாம் கற்பனையாக நம்ம வந்து படத்தில் காட்டுறதை பார்த்துருப்போம். பட் ரியலாக சென்ட்ரல் ஜெயில் எப்படி இருக்குன்றது அந்த ஜெயில் மாற்றினதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்க்குறவங்க பார்க்கலாம், டெமாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் ரியலாக வார்டன் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, உள்ளே இருக்கக்கூடியவங்க எப்படி வந்து ஃபோனில் பேசுறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய வீடியோஸ்லாம் இருக்காது, ரொம்ப ரேரான ஒரு சில வீடியோ தான் இருக்கும். அதை பார்க்கும்போது ஜெயில் இப்படி இருக்கும் போல இருக்குது, ஒரு ஜெயில் இத்தனை பேர் இருப்பாங்க, ஐ மீன் ஒரு செல்லில் இத்தனை பேர் இருப்பாங்க போல இருக்குது, இவங்க எல்லாரும் குளிக்கிறது கொள்றதெல்லாம். ஸோ அதை அப்படியே அழகாக இந்த படத்தில் காட்டியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். படத்தினுடைய art director Sivakumar, I think Sivakumar Shanmugam அவங்க நினைக்கிறேன். அதுக்கப்புறமா படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் பிரின்ஸ் ஆண்டர்சன், அவர் கையாண்டிருக்கக்கூடிய கேமரா சினிமோட்டோகிராஃபி வேற லெவல். அதுக்கப்புறமா எடிட்டர், அந்த ஒரு ஒருத்தரும் வந்து கன்வர்ஸ் அவங்களுடைய விஷயத்த சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவன் இப்படி நடந்தது அப்படின்னு, அதை எல்லாத்தையும் அந்த கட் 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 கட்டுன்றதுல போகிறதுல எடிட்டருடைய வேலை ரொம்பவே சூப்பரானது. ஸோ செல்வா அவர்களை இதுக்காகவே பாராட்டியாகலாம். செகண்ட் ஹாஃப்னுடைய ஸ்க்ரீன் பிளே ரியலி ரியலி ஒரு சூப்பராக இருந்தது. ஏன்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தது. ஓகே, இதுக்காக தான் இவங்களை வந்து இப்படி காட்டினாங்களா, இதுக்காக தான் இப்படி காட்டினாங்களா, ஈவன் இப்போ ரூலிங் பார்ட்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஆப்போனண்ட் இருக்கிறவங்க வந்து ஜெயிலுக்குள்ளே போனாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் நடக்கும்ன்றது, பொலிட்டீஷியன்ஸ் அவங்க ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸையும் ஒரு பக்கம் காட்டியிருப்பாங்க. எதிர் எதிர்கட்சி பாலிடிக்ஸாக இருந்தாலும் அவங்கள போனதுக்கப்புறம் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஜென்ரலாக நடந்த ஒரு இன்சிடென்ட்டோதையும் கனெக்ட் பண்ணி காட்டியிருக்கிறாங்க.
ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் அவ்வளோ ஸ்லோவாக பண்ணிவிட்டு செகண்ட் ஹாஃபில் இவ்வளோ நல்ல ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறாரு. அதை ஃபஸ்ட் ஹாஃப்லேயே பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் இந்த படம் வந்து நம்மளால் ஈர்க்கப்பட்டிருக்கும். ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட பார்த்துருப்போம். ஃபஸ்ட் ஹாஃப் அப்படியே நம்ம வந்து டயர்ட் ஆகிட்டு செகண்ட் ஹாஃபில் இப்படி பிக்கப் ஆகும்போது அந்த ஃபஸ்ட் ஹாஃப்ல ஏன்டா நம்ம உட்காந்தோன்ற அந்த மூட் போயிடுது பார்த்தீங்களா? அந்த மைண்டே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டவுன் ஆனதுக்கு அப்புறமா தான் பிக்கப் ஆகும்போது அது ஒரு பெரிய ட்ராப்பாக இருக்குது. இந்த படத்தினுடைய டேரக்டர் அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். செகண்ட் ஹாஃபை மட்டும் நம்ம வந்து பார்க்க முடியாது. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப்க்கும் அந்த அதே ஸ்பீட் கொடுத்துருக்கலாம். அண்டு கொஞ்சம் கிளாரிட்டியோட ஒரு சில கேரக்டர்லாம் பாதியில் பாதியிலேயே வந்து விட்டுட்டாங்க. இவங்களுடைய டெப்த்தெல்லாம் காட்டிட்டு, எக்ஸாம்பிளுக்கு செல்வராகவன் அவருடைய வந்து பயங்கர பில்டப் பண்ணிட்டு அவர் டக்குன்னு அவர் வந்து போயிடுறது, அந்த அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? செகண்ட் ஹாஃபில் இன்னொரு ஒரு கேரக்டர் காட்டுவாங்க, அவங்களே ஒரு மாசாக அப்படியே பில்டப்ல இருக்கும். ஆனால் இவரை வந்து பில்டப் கொடுத்த அளவுக்கு இவருக்கான அந்த கேரக்டர் ஸ்ட்ரென்த்து கொடுக்கலையேன்றதெல்லாம் ஒரு பெரிய ட்ராப் இந்த படத்துக்கு. ஆர்ஜே பாலாஜி அவர்களை புதிய வேர்ஷனில் காட்டினது நல்ல விஷயம், அதுக்கு நல்லாவே அவர் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் நம்மளால் அதை ஏற்றுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவர் நடிப்பில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அவர் ரியலி 100% அந்த கேரக்டருக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் ஓவராலாக இந்த படத்தினுடைய மியூசிக் நம்மளை வந்து ரொம்பவே கூல் பண்ணுது, அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்ததுனால. அண்ட் இந்த டீம் நல்லாவே அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒர்க் பண்ணி கொஞ்சம் அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் பண்ணக்கூடிய விஷயங்கள், லாஜிக் மிஸ்டேக் அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் ஒரு நல்ல படமாக இந்த வாரத்தில் வந்ததில் இருந்திருக்கும். அண்ட் இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய், இது வந்து நான் ஃபுல் கதையை உங்களுக்கு ரிவீல் பண்ணாமல் தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டேன், எல்லாமே நீங்கள் சொல்லிடுறீங்களே அப்படின்ட்டு ரிவ்யூஸ் பக்கம் திரும்பிடுறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு எதெல்லாம் மறைக்கணுமோ, எது எது ட்விஸ்டெல்லாம் சொல்லாமல் இருக்கணுமோ அதை சொல்லாமல் டெக்னீஷியன்ஸ்னுடைய ஒர்க்கும் ஆர்டிஸ்டினுடைய ஒர்க் மட்டும் தான் நம்ம இந்த ரிவ்யூவில் பேசியிருக்கிறோம். ஸோ இப்போ நான் சொன்னதை வச்சு உங்களுக்கு இந்த படத்தை பார்க்கணுன்றவங்க தியேட்டரில் போய் பாருங்கள். இல்லை இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுடைய வியூ என்னவா இருக்குதோ அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா G Talkiez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.